அதே போன்று ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக இந்த பைஅத் செய்வதற்காக வருகிறார்கள். சஹீஹ் புகாரி என்ற கிரந்தத்திலே 2157வது இலக்கத்திலே வரக்கூடிய செய்தி. அதிலே ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், பாயஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். இந்த கலிமாதான், இந்த கலிமாவின் படி அல்லாஹ்வின் தூதரிடத்திலே நான் பையத் செய்வேன். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக அவர்கள் இந்த வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? நீங்கள் வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நீங்கள் சான்று பகர வேண்டும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஆவார்கள் என்று நீங்கள் சான்று பகர வேண்டும் என்று அவர்களிடத்திலே சொல்லி, தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், ஜகாத்து கொடுக்க வேண்டும், ஒரு அமீருக்கு செவிமடுத்து கட்டுப்பட வேண்டும், அதே போன்று ஒரு முஸ்லிமுடைய விடயத்திலே நீங்கள் உபதேசங்களை செய்ய வேண்டும், அவர்களுடைய விடயங்களிலே நீங்கள் நலவை நாட வேண்டும் என்கின்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்க வந்த என்னிடத்திலே பையத்தெடுத்தார்கள் என்று ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார். இப்படி இந்த இஸ்லாத்தை நோக்கி வரக்கூடியவர்கள், ஜாஹிலியத்திலிருந்து இஸ்லாத்தை தழுவதற்காக வரக்கூடியவர்கள், ஷஹாதத்து கலிமாவை சொல்லுவதற்காக வரக்கூடியவர்கள் எல்லாம் எந்த முறையை கடைபிடித்திருக்கிறார்கள் என்றால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த முறையிலே அவர்களுடைய கலிமாவை ஏற்றிருக்கிறார்கள் என்றால், அவர்களிடத்திலே உடன்படிக்கை செய்து பைஅத்து செய்துதான் இந்த கலிமாவை அவர்கள் ஏற்றிருக்கிறார்கள் என்பது மிக தெளிவான ஆதாரங்கள் பல இருக்கின்றன. சுருக்கத்திற்காக இந்த இரண்டு விடயங்களை சொல்லிக் கொள்கிறேன்.